1975ஆம் ஆண்டு இத்தகைய ஒரு அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டதை நினைவு கூறக்கூடிய வகையிலேயும், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய அரசியல் சாசனத்துக்கு விரோதமான அடக்குமுறைகளை அம்பலப்படுத்தக்கூடிய வகையிலேயும் இத்தகைய கருத்தரங்கத்திற்கு என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கருத்தரங்கிற்காக போடப்பட்டிருக்கிற இந்த அழைப்புதல் அநேகமா உங்க எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல தோழர் அனந்த நம்பியார், தோழர் பி ராமச்சந்திரன், தோழர் ஆர் உமாநாத், தோழர் பாப்பா உமாநாத், தோழர் கே வரதராஜன், இந்த எல்லா தலைவர்களுமே அவசர நிலையில் கைது செய்யப்பட்டு கடுமையான அடக்குமுறைக்கும் சிறை கொட்டடியிலும் அடைக்கப்பட்ட தலைவர்கள். இவங்க பூரா திருச்சியில மட்டும் திருச்சியை சார்ந்த தலைவர்கள். இவர்களுக்கு ஊழியராக செயல்பட்டவர்கள், இவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் அல்லது இவர்களை தலைமறைவாக பாதுகாக்கப்பட தோழர்கள் இங்கே நீங்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த நிகழ்வு என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுதான். நீங்க எல்லாம் அநேகமாக அதை அசை போட்டுக் கொண்டிருப்பீர்கள். அன்னைக்கு எப்படி தலைவர்களை பாதுகாத்தோம், தலைமறைவாக வைத்திருந்தோம், எப்படி அவர்களுக்கான கடிதங்களை எல்லாம் ரகசியமாக கடத்தி கொண்டு போய் கொடுத்தோம் என்பதெல்லாம் ஒப்பிட்டால் இன்றைக்கு எவ்வளவு சுலபமாக நாம் கட்சி பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம் என்பதை நினைத்து பார்த்தால்தான் அது எவ்வளவு ஒரு சிறப்பானதும் ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு பணியாக இருந்தது என்பதெல்லாம் நம்மால் உணர்ந்து பார்க்க முடியும். இது திருச்சிக்கு மட்டுமான நிலைமை அல்ல. அநேகமாக ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் அன்றைக்கு நம்முடைய கட்சியுடைய மாபெரும் தலைவர்களாக இருந்த, கட்சியுடைய மாவட்ட செயலாளராக இருந்த ஏராளமான தோழர்கள் சென்னை சிறையிலேயும், வேலூர் சிறையிலேயும், சேலம் சிறையிலேயும், கோவை சிறையிலேயும் அடைக்கப்பட்டார்கள். சென்னை சிறைச்சாலையில் நடைபெற்ற மனித உரிமை மீறல், அத்துமீறல், சட்டவிரோதமான அடக்குமுறைகள் இவைகள் சம்பந்தமாகவெல்லாம் இஸ்மாயில் கமிஷன் என்று எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ஒரு கமிஷன் என்பது போடப்பட்டு சென்னை மத்திய சிறையில் எப்படியெல்லாம் அவசர நிலை காலத்தில் கைதிகள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள், குறிப்பாக அரசியல் கட்சியுடைய தலைவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதெல்லாம் மிக விரிவாக இஸ்மாயில் கமிஷனில் நிரூபப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக நம்முடைய தோழர்கள் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆவணம். அதே போலவே அகில இந்திய அளவில் இந்த அவசர நிலை காலத்தில் எப்படி அரசியல் கட்சியுடைய தலைவர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், மக்களுக்காக பாடுபட்ட சமூக சேவகர்கள் எல்லாம், பத்திரிகையாளர்கள், பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசியவர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்று சொல்லி 1977ஆம் ஆண்டு மே மாதம் அப்போது ஜனதா கட்சி ஆட்சி அமைஞ்சதற்கு பிறகு ஷா கமிஷன் என்ற ஒரு கமிஷன் என்பது நியமிக்கப்பட்டு அவர்கள் 3 அறிக்கைகளை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதுவும் இந்த அவசர நிலை காலம் எவ்வளவு கொடூரமாக இருந்தது என்பதற்கான ஆதாரங்களை, ஆவணங்களை கொண்டதாக அந்த ஷா கமிஷன் அறிக்கை என்பதும் இருக்கிறது. ஆகவே இது இரண்டும் ஒரு வரலாற்று ஆவணங்கள் என்பது மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறை, எதிர்கால தலைமுறைகள் 75ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட இந்த அவசர நிலை எப்படியெல்லாம் அதிகார வர்க்கத்தால் அல்லது ஆளுகிற கட்சியால் அத்துமீறி செயல்படுவதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது என்பதை அதை படிக்கிற போது நிச்சயமாக நமக்கு கண்ணீர் வரும். இப்ப இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற திரு மு.க. ஸ்டாலின் அவர்களும், கேரளத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற அருமை தோழர் பினராயி விஜயன் அவர்களும் இத்தகைய அவசர நிலை காலத்தில் கைது செய்யப்பட்டு கடுமையான அடக்குமுறைக்கு உள்ளானவர்கள் தான் இன்றைக்கு இரண்டு மாநிலத்தை ஆளக்கூடிய முதலமைச்சராக இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். ஆகவே இந்த அவசர நிலை என்பது அதுவும் அரசியல் சாசனத்தில் இருக்கிற ஒரு பிரிவை பயன்படுத்தித்தான் அவர்கள் செய்கிறார்கள். அரசியல் சாசனத்தினுடைய பிரிவு ஆர்டிகல் 352(1) என்கிற அந்த பிரிவை பயன்படுத்தித்தான் அன்றைக்கு உள்நாட்டுக்கு ஆபத்து, உள்நாட்டு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்கிற முறையிலே தான் இந்திரா காந்தி அவர்களால் இத்தகைய இந்த அவசர நிலை என்பது பிரகடனப்படுத்தப்பட்டது. அது அதிகாரிகள் அத்துமீறினார்கள். சிறை அதிகாரிகள், நீங்க அப்பெல்லாம் நிறைய தினத்தந்தியில வித்யாசாகர்னு ஒரு அதிகாரியை பற்றி நிறைய தொடர்கள்லாம் வந்தது. அவர் தான் சென்னை சிறைச்சாலையோட சூப்பரண்டாக இருந்தார். அதெல்லாம் அப்ப வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிற போது அது பெரிய ஒரு துப்பறியும் கதையை படிப்பதை போல அவ்வளவு சுவாரஸ்யமாக அன்றைக்கு அதை எழுதி கொண்டிருந்தார்கள். வித்யாசாகர் இருக்கிற சிறை சூப்பரண்டு தான் அந்த அவ்வளவு சித்திரவதைகளையும் முன்னின்று நடத்தியவர் என்று சொல்லி, அதே மாதிரி ஒவ்வொரு சிறைச்சாலைகளையும் நடத்தியதையெல்லாம் நாம் தேடி ஆவணப்படுத்த வேண்டும். நிச்சயமாக இவ்வளவு அடக்குமுறைகளையும் தாங்கி கொண்டுதான் நம்முடைய இயக்கத்தில் அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தில் அன்றைக்கு அவசர நிலையை எதிர்த்த பல்வேறு அமைப்புகளில் எல்லாம் நம்முடைய தலைவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி என்பது நேரடியாக கொலை செய்கிற ஒரு கூட்டமாக அது இருக்கிறது. கௌரி லங்கேஷ் உங்களுக்கு எல்லாம் தெரியும். கௌரி லங்கேஷ், அதை போலவே கல்புர்கி, நரேந்திர தபோல்கர், பன்சாரி இவர்களெல்லாம் RSS பிஜேபியினுடைய தத்துவத்தை எதிர்த்து ஒரு வலிமையான கருத்து பிரச்சாரத்தை செய்த அறிவுஜீவிகள். அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை வலிமையாக எடுத்து வைத்தார்கள் என்பதற்காகவே RSS BJP குண்டர்களால் படுகொலை செய்யப்பட்ட அறிவுஜீவிகள் இவர்கள் எல்லாம். அதே மாதிரி பசுவை பாதுகாக்கிறோம் என்கிற பெயரில் மக்களை கொல்கிறார்கள், பசுவை வணங்குகிறேன் என்கிற பெயரில் மனிதர்களை கொல்லுகிறார்கள். ஆகவே நான் இவர்களை கொலைகாரர்கள் என்று சொல்வது ஏதோ போற போக்கில் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு அல்ல. அவர்களுடைய இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் அது RSS, Bajrang Dal, Vishwa Hindu Parishad, Hindu முன்னணி என்ன பேரில் இருந்தாலும் இந்த கூட்டம் பூரா கொலைகார கூட்டம் என்பதற்கு மாநிலத்தில் வெவ்வேறு பேரில் செயல்பட்டாலும் இவர்கள் தங்களுக்கு எதிரான தத்துவார்த்த ரீதியாக எதிர்த்து போராடக்கூடிய தங்களுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத எவராக இருந்தாலும் அவர்களை கொலை செய்வது என்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான உதாரணங்கள் வரலாற்றிலே இருக்கிறது, இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கொலைகார கூட்டத்தை நாம் தொடர்ந்து ஆள அனுமதிப்பது என்பது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்வுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாகவும் ஒரு ஜனநாயக பூர்வமான சூழலுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் இவர்கள் விளங்குவார்கள் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா கும்பலை எதிர்த்து ஒரு வலிமைமிக்க போராட்டத்தை தொடர்ச்சியாக நடத்துவது என்று நம்முடைய அகில இந்திய மாநாடு முடிவு செய்திருக்கிறது. அதை தமிழ்நாட்டிலே எப்படி செயல்படுத்துவது என்பது சம்பந்தமாகத்தான் கடந்த 2 நாட்களாக நடைபெற்ற மாநில குழு கூட்டத்திலே மிக விரிவாக நாம் திட்டமிட்டிருக்கிறோம். ஆகவே இங்கே அவர்கள் பலவிதமான சித்து வேலைகளிலே ஈடுபடுகிறார்கள். சமீபத்திலே மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாடு உட்பட சாம பேத தான தண்டம் என்று சொல்லக்கூடிய எல்லா வகைகளிலும் எப்படியாவது தமிழகத்திலே கால் ஊன்றி விட வேண்டும், வளர்ந்து விட வேண்டும், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி விட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செயல்படக்கூடிய இந்த கூட்டத்திற்கு எதிராக வலிமையான எதிர்ப்பு கூட்டணியை நாம் கட்டமைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.